நண்பர்களே, இந்தியாவில் இன்றைக்கு பலரும் பல காரணங்களுக்காக கிறிஸ்தவ மதத்தை தழுவிய வண்ணம் இருக்கிறார்கள். இருந்தாலும் கிறிஸ்தவம் அவர்களின் அனுபவங்கள் அல்லது அவர்களது எதிர்பார்ப்புகளை மட்டுமே அடிப்படையாக கொண்டதல்ல. மேலும் இதுதான் கிறிஸ்தவம் என்று விவரிக்க துணிந்தால் அதன் அத்தனை கோட்பாடுகளையும் ஓரிரு விஷயங்கள் விடுபடாமல் கூறுவது என்பது மிகவும் கடினமான ஒரு காரியமாகும். அதனாலே கிறிஸ்துவத்தின் ஆதி தந்தையர்கள் அதன் அத்தனை நம்பிக்கைகளையும் சுருக்கமாக விளக்கும் ஒரு அறிக்கையை கொண்டு வந்தனர். இந்த அறிக்கை விசுவாச பிரமாணம் என்று அழைக்கப்பட்டது. அதில் கூறப்பட்டுள்ள எல்லாவற்றையும் கிறிஸ்தவர்கள் அனைவரும் இன்று நம்புகிறோமா என்று நம்மை நாமே சோதித்துக் கொள்வது நல்லது. இதோ இந்த அறிக்கை. வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவனை விசுவாசிக்கிறேன். அவருடைய ஒரே குமாரனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் விசுவாசிக்கிறேன். அவர் பரிசுத்த ஆவியினாலே கன்னிமரியாளிடத்தில் உற்பவித்து பிறந்தார். பொந்தியு பிலாத்துவின் காலத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையுண்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு பாதாளத்தில் இறங்கினார். மூன்றாம் நாள் மரித்தோரிடத்திலிருந்து எழுந்தருளினார். பரமண்டலத்திற்கு ஏறி சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். அவ்விடத்திலிருந்து உயிருள்ளோரையும் மரித்தோரையும் நியாயம் தீர்க்க வருவார். பரிசுத்த ஆவியையும் விசுவாசிக்கிறேன். பொதுவாயிருக்கிற பரிசுத்த சபையும் பரிசுத்தவான்களுடைய ஐக்கியமும் பாவ மன்னிப்பும் சரீர உயிர்த்தெழுதலும் நித்திய ஜீவனும் உண்டென்று விசுவாசிக்கிறேன். ஆமென்.